எனவே அப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு தேவையான அன்பு கிடைக்கும். உங்களது வாழ்க்கை துணையுடன் ரொமான்டிக்காக பேசி
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யணும், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, உண்மையிலே உங்களுக்கு அதில் விருப்பம் இருந்ததுன்னா மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து சிறப்பான இறையர்களை பெற முடியும் நான் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது சித்தர்களின் வாக்காகும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் நாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். இருந்தாலும் இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுவதால் இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணும். வழக்கத்தை விட இன்றைய தினம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எந்த ஒரு செயல்பாடுகளையும் விழிப்புணர்வுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லைன்னா ஆதாயம் இல்லாத சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இன்றைய தினம் அன்பு பெருகக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. உங்களின் அன்பு மிக்க இயல்பு காரணமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அன்பை இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் வெளிக்கொணர வேண்டிய நாள் இன்றைய தினங்க. யாருடனும் எந்த விதமான சண்டை சச்சரவும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கோபம் வந்தால் அமைதியாக இருந்து விடுவது நல்லது. சிலருக்கு கோபப்பட்டு சில கடுஞ்சொற்களால் திட்டிவிட வேண்டாம் நண்பர்களே. கடுஞ்சொற்களை நீங்கள் கூறிவிட்டால் அதை திரும்ப பெற முடியாது என்பதால் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருங்கள். அனைவரிடமும் அன்பு காட்டுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதார நிலை உங்களது வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சில நண்பர்கள், பார்ட்னர்கள் எல்லாம் உங்க செயல்பாடுகளை குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடிய நாளாக அமையுங்க. எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் கோபப்பட வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக செயல்படுவது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்த நீங்கள் தியானம் மற்றும் யோகா போன்றவற்றை செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நிச்சயமாக ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக உங்களது உழைப்பின் மூலமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நீங்க எவ்வளவு உழைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய பார்ட்னர்கள் நீங்க சொல்ற பேச்சு கேட்கலினாலோ, நீங்க சொன்ன விஷயங்களை செய்யாமல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் விட்டாலோ நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். முக்கியமாக ஒன்றாக அமர்ந்து பேசி உங்களது பிரச்சனைகளை தீர்வு காண நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய பணிகளில் நீங்கள் வீணாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆதாயம் இல்லாத சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆனால் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது அன்பாகவும் அரவணைப்பாகவும் நீங்கள் இன்றைய தினம் இருப்பது அவசியம். உங்களது இல்வாழ்க்கையுடனும் நீங்கள் அப்படியே இருந்தால் சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. முன் கோபத்தினால சில முன்னேற்றம் தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. நமக்கு எப்போங்க இந்த சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை 4:40 பிறகு சந்திராஷ்டமம் முடிவடையுதுங்க. இனி அதுவரை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களது காரியங்கள் செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு இருக்குங்க. தேவையில்லாத விவாதங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் விவாதங்களின் போது கொஞ்சம் அமைதி காக்க வேண்டியது அவசியம். மற்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் தேடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் உங்களுக்காக வீடியோ இந்த மேக் பண்ணுறக்கூடிய எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் க்ரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர் ரெண்டு கலரையும் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இரண்டுமே இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் அவ்வப்போது சில விவாதங்கள் தேவையில்லாமல் ஏற்பட்டு அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் கேலி கிண்டல்கள் மற்றும் கடுஞ்சொற்களை கூறாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. எந்த விவாதத்தின் போதும் நீங்கள் அமைதி காட்டுங்கள். மற்றவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை இன்றைய தினம் அப்சர்வ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்சர்வ் அப்படின்னா நீங்க உள்வாங்கிக்கோங்க. மற்ற உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் உங்களது கருத்தை அதுக்கு பதிலளித்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் பயனற்ற செலவும் சில நெருக்கடிகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுவது உங்கள் கையில் இருக்கிறது. எனவே அதில் இன்றைய தினம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபார பணிகளில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நாளாக அமையுங்க. அன்பா அனுசரணை அனைவரிடம் நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு, ஒரு டல்னஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது நீங்கிவிடும் என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் யாருக்காகவும் எந்த விதமான கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. நான் இதை உங்களுக்கு இந்த காலத்துக்குள்ள செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதிகள் யாருக்கும் அளிக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் அன்பாக இருங்கள். உங்களுக்கும் அந்த அன்பு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் முடிக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். சில அலைச்சல்கள் வந்து தேவையில்லாத அலைச்சல்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே டென்ஷன் ஆக வேண்டாம். இன்றைய தினம் அன்பு காட்டுங்கள். கொஞ்சம் உங்களது பொழுதுபோக்குகளில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பிடிக்கலினாலும் என்ன பிடிச்சங்களுக்கு பிடிக்கல அப்படின்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்கள் மதிப்பு மிக்கவை, அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நமது வீடியோ பற்றின கருத்துக்களை பதிவிடுங்க. நான் அனைவருக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.